ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பரஷுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம குரோதி வருடத்துடைய தமிழ் புத்தாண்டு பலன்கள் துலா ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் துலா ராசியில் பிறந்தவங்களுக்கும் சரி துலா லக்னத்தில் பிறந்தவங்களுக்கும் தாங்க இருக்கும் உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூரூட்டான பலன்கள் வேணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரகங்களுடைய நிலைகள் கோச்சாரத்தில் கிரகங்களுடைய நிலைகள் இப்போ என்ன தசா புத்தி போயிட்டுருக்கு இது எல்லாமே நம்ம கால்குலேட் பண்ணி தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அக்யூட்டான பலன்களை நம்ம சொல்ல முடியும் இருந்தாலும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த புத்தாண்டு பலன்களும் சரியாக தாங்க இருக்கும் இந்த வருஷம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி திதியில் தைத்துளை கரணத்தில் அதிகண்ட யோகத்தில் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த வருஷம் பிறக்குதுங்க இந்த வருஷம் வந்து என்னென்னா உங்களுக்கு இந்த குரோதி வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும் அஷ்டமத்து குரு இருக்குது என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க மற்ற கிரகங்களுடைய நிலைகள் எல்லாமே நல்லாயிருக்கு இவ்வளோ நாளாக மைண்டு ஸ்ட்ரெஸ் அப்படி வந்து இருந்து இருந்துகிட்டு இருந்துருக்கும் ஆனால் இப்போ வந்து இந்த கேது வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு போயிட்டார் இந்த வருஷம் பிறக்கும் போது உங்களுடைய உங் ராசி அமைப்புப்படி கிரகங்களுடைய நிலைகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன் உங்களுடைய ராசிக்கு வந்து ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் ஆறாம் இடத்துல ராகு சுக்ரன் புதன் ஏழாம் இடத்துல சூரியன் குரு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல கேது இதுதான் வந்து உங்களுடைய ராசிப்படி இந்த வருஷம் இல்லையா அப்போ இருக்கக்கூடிய கிர க கிரக நிலைகள்ங்க இந்த சனி வந்து உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருக்குது இந்த வருஷம் வந்து நல்ல யோகத்தை உங்களுக்கு யார் கொடுக்குறாருனா சனி பகவான் தான் கொடுக்குறாரு அதே மாதிரி ராகு ராகுக்கேதும் வந்து இருந்த அந்த டென்ஷன் ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆகிடும் ராகு கேதுனால் இருந்த இத் அத்தனை பிரச்சனைகளும் உங்களுக்கு சால்வ் ஆகும் குரு அஷ்டமத்தில் போகிறது வந்து கொஞ்சம் வந்து சுமார் தான் ஆனால் அந்த குரு வந்து பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பர் ஏன்னா அஷ்டமத்தில் இருந்துட்டு ரெண்டாம் இடத்த பார்க்குறாரு அப்போ குடும்பத்தில் இருந்த ப்ராப்ளமும் நீங்கும் நல்ல வருமானமும் கிடைக்கும் இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க துலா ராசியை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன் உங்களுடைய ராசியோட சிம்பிளே தராசு ஒரு பக்கம் உங்களுடைய வேலை பிஸ்னஸ் இது எல்லாமே இன்னொரு பக்கம் உங்களுடைய ஃபேமிலி ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி தான் ஆகணும் பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக நீங்கள் பேலன்ஸ் பண்ண முடியாத மாதிரி தான் இருப்பீங்க ஏன்னா உங்களுக்கு உத்தியோகம் உத்தியோகம்னு சொல்லிட்டு ஃபேமிலியை கவனிக்க முடியாத சூழ்நிலை ஒரு சிலருக்கு வரலாம் இல்லை ஃபேமிலியை கவனிச்சிட்டு உங்களுடைய உத்தியோகத்திலேயோ இல்லை பிஸ்னஸ்லேயோ ஃபோக்கஸ் பண்ண முடியாத நிலையும் இருக்கலாம் பட் ஆனால் உண்மை கசப்பான உண்மை என்னென்னா நீங்கள் ரெண்டியுமே எப்போவுமே பேலன்ஸ் பண்ணிட்டே தான் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் உங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப பீஸ்ஃபுல்லாக போகுங்க பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது வந்து வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அமைப்பு தொழில் ரீதியாக வெளிநாடு உத்தியோக ரீதியாக வெளிநாடு வெளி மாநிலங்கள் செல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே நேரத்தில் உத்தியோக ரீதியாக கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் நல்ல வருமானமும் நல்ல லாபமும் கிடைக்கும் சனி ஐந்தாம் மடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு அப்போது நல்ல வருமானம் லாபம் இது உறுதியாக உண்டுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சிறந்த காலம் ஏன்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்குது உங்களுக்கே தெரியாது திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் அது கவர்மெண்ட் ஜாப்பாக இருந்தாலும் சரி ப்ரைவேட் ஜாப்பாக இருந்தாலும் சரி நீங்கள் அதாவது ஈஸியாக ஒரு விஷயத்தை கிடைச்சிரும் உங்களுக்கு ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு போடாமையே இந்த வருஷத்தில் வந்து உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் விரும்பின அனைத்துமே கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது அஷ்டமத்து குரு வந்து வந்து திடீர்னு ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொடுத்துருவார் ராஜ யோகத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாமா அப்படின்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துக்கு எந்த கிரகத்தோடைய தொடர்புமே இல்லை இந்த வருஷத்தில் ராகுக்கேதுவோ சனியோடைய பார்வையோ அல்லது குருவோடைய பார்வையோ அல்லது குரு அங்கேயோ எதுவுமே இல்லாதனால உங்களோட சுய ஜாதத்தில் நல்ல திசா புத்தி இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக நீங்கள் பிஸ்னஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அஷ்டமத்து குருன்னு பயப்பட வேண்டாம் உங்களுடைய ஓன் ஜாதகத்தில் வந்து பத்தாம் இடம் நல்லா இருக்குது பத்தாம் அதிபதியோட திசா புத்தி நடக்குது அப்படின்னா தாராளமாக நீங்கள் துணிஞ்சு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம் அது நல்லா போகும் நல்ல வருமானமும் கிடைக்குங்க உத்தியோகம் படித்து முடிச்சுட்டு உத்தியோகம் கிடைக்குமா அப்படின்னா அதாவது நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்குது உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துக்கு அப்போது நல்ல உயர் பதவி கிடைக்கும் முக்கியமாக வந்து யூபிஎஸ்சி டிஎன்பிசி இந்த மாதிரி பேங்க் எக்ஸாம்ஸு இதெல்லாம் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் நாலாம் இடத்துக்கு அதாவது நாலாம் இடம் தான் பதவி பதவி ஸ்தானம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது இவ்வளோ நாளாக சனி இருந்தார் நீங்கள் எவ்வளோ தான் படித்து எழுதியிருந்தாலும் கிடைக்காமல் போயிருக்கும் ஒரு மார்க் ரெண்டு மார்க்கில் போனவங்களாம் இருப்பீங்க ஆனால் இந்த டைம் அந்த பேஜுக்கே இடம் இல்லை நீங்கள் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா உறுதியாக உங்களுக்கு உண்டுங்க ஏன்னா குரு வந்து தனித்த குரு அதாவது ராகு கேதுவோ அல்லது சனியோ எந்த டிஸ்டர்பும் இல்லாமல் குருவோடைய ப்யூர் பார்வை இருக்காது ஒன்பதாம் பார்வை நாலாம் இடத்துக்கு விடுறதுனால உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அதாவது படிச்ச மு அதாவது எக்ஸாம்ஸுக்கு படிச்சுட்டு இருக்கவங்களுக்குலாம் இது ஒரு பொற்காலன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சின்சியராகவும் நம்பிக்கையோடு படிங்க கண்டிப்பாக நீங்கள் நல்ல போஸ்டிங்கில் போய் உட்காரக்கூடிய காலகட்டம் தான் இது அதேமாதிரி வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குது படிப்பு ரீதியாகவும் உங்களுக்கு படிக்கிறது கா அடுத்தது காலேஜ் முடிச்சிட்டு ஹையர் ஸ்டடீஸ்க்கு போகிறவங்க வந்து என்னென்னா படிப்புக்காக வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பும் இருக்குது வீடு கட்டக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க நாலாம் இடத்துக்கு குரு பார்வை இருக்கனால ஆறாம் அதிபதியே குருவாக வராரு அப்போது வீடு கட்டுறதுக்கு கடன் லோன் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்குது பட் ஆனால் நீங்கள் கடன் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க உங்களுடைய வருமானத்தில் தேர்ட்டி பர்சன்டேஜ் மட்டும் நீங்கள் லோன் எடுங்க அதிகமாக எடுத்து சிக்கிக்காதீங்க ஆறாம் அதிபதியுடைய பார்வை இருக்கிறதுனால அது விருத்தி ஆகிடும் ஸோ அதனால் கடன் வாங்கும்போது கொஞ்சம் உங்களுடைய வருமான நிலைக்கு ஏற்ற மாதிரி பார்த்து வாங்குங்க வரைக்கும் வீடு கட்டிட்டு பாதியிலே ட்ராப் ஆனால் கூட உங்களுக்கு இந்த டைம் வந்து வீடு கட்டி முடிச்சு கிரகப்பிரவேசெல்லாம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு கட்டணம் விட வாங்குறதுக்கும் அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வழி சொத்துக்கள் இவ்வளோ நாளாக வழி சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் இருக்கும் அல்லது உங்களுக்கு உண்டான அந்த ஷேர் வராமல் இருந்திருக்கும் இப்போ சனியோடைய பார்வை உங்களுடைய மூணாம் இடத்துக்கு படுது அதே மாதிரி நாலாம் இடத்துக்கு குருவோடைய பார்வைப்படுதுங்க அது வந்து உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது அதாவது மூணாம் இடத்துக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாம் இடத்துக்கு படுது உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு படுது உங்களுக்கு என்னென்னா தாய்வழி சொத்துக்கள் வந்து உங்களுக்கு இவ்வளோ நாளாக அந்த ஷேர் வராமல் இருந்தால் கூட இப்போ அது வரும் கரெக்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுல தாங்க இருக்குது நீங்கள் வந்து அதை ஒரு ப்ராப்பர்ட்டியாக வாங்கி போடுறதோ அல்லது ஒரு பிஸ்னஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறதோ உங்களுக்கு நல்லா தெரியும் அதை கரெக்டாக நீங்கள் பண்ணுங்கள் ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்குது அப்போது வந்து அதை நீங்கள் சும்மா அதில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணாமையோ அல்லது ஒரு ப்ராப்பர்ட்டியோ வாங்கி போடாமல் இருந்தீங்கன்னா அது வந்து எட்டாம் இடத்துலருந்து குரு வந்து பன்னெண்டாம் இடத்தையும் பார்க்குதுங்க அப்போது விரயமாக போயிடும் அது வந்து என்னென்னா விரயம் அப்படிங்கிறது வந்து உறுதியாக உண்டு கேது பன்னெண்டாம் இடத்துல இருக்குது குருவோடைய பார்வையும் பன்னெண்டாம் இடத்துக்கு இருக்குது அதாவது குருவோடைய பார்வை ஒரு விஷயத்தில் உழுகுதுன்னா அது நிச்சயமாக நடக்கும்னு அர்த்தம் அப்போ வந்து என்னென்னா விரயம்ங்கிறது நீங்களாக நிர்ணயிக்கக்கூடியது தான் அது மருத்துவ செலவாக இருந்தாலும் சரி வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் சுபமாக மாற்றிக்கிறது நீங்களாவே வந்து ஏதாவது இடம் வாங்கி போடுறது ஒரு கார் வாங்குறது உங்களோட இது என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஒரு சுப விரயமாக மாற்றிக்கிறது நல்லது அரசியலை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப சூப்பரான டைமு நாலாம் இடத்த குரு து திடீர்னு ஒரு பதவி கிடைக்கும் அரசியல்வாதிகளுக்கு இது பொற்காலம் எலெக்ஷனில் வந்து நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு வெற்றி கிடைக்கும் ராசிக்காரங்களுக்கு இது ஒரு சூப்பர் அரசியல்வாதிகள் யாராவது இருந்தாங்கன்னா ஈஸியாக ஒரு விஷயத்தை ஏர்னிங் ப சம்பாதிக்க முடியும் ப்ளஸ் வந்து வெற்றியும் கிடைக்கும் அவங்களுக்கு அவங்க நினச்ச காரியங்களை சாதிக்கிறதுக்கு அருமையான டைமு பொது மக்களுடைய ஆதரவு ஐந்தாம் இடத்துல சனி இருக்குது பதினொன்றாம் இடத்தை பார்க்குது பொதுமக்களுடைய ஆதரவு சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கும் பெரியாலாக பெரிய வளர்ச்சி ஆகக்கூடிய காலகட்டம் தான் இது கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் இது சூப்பர் ஐந்தாம் இடத்துல சனி இருக்குது கலை சம்பந்தப்பட்டவங்களுக்கு வந்து அழியா புகழை தேடி தரக்கூடிய காலகட்டம் யாருக்கெல்லாம் வந்து என்னன்னா சனி தசை நடக்குதோ அவங்க எல்லாமே இந்த ஐந்தாம் இடத்துல இருக்க சனி அப்போ ரெண்டு வருஷம் வந்து உங்களுக்கு அந்த பலம் இருக்கு கரெக்டாக நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த ஃபீல்டில் வந்து பெரிய லெவலில் நீங்க நிலைச்சி நின்று பேர் வாங்கக்கூடிய அமைப்புங்க அஷ்டமத்து குரு அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க அஷ்டமத்து குரு தான் பல பேர் வந்து சாதிச்சிருக்காங்க அஷ்டமத்து சனியா இருந்தாலும் சரி அஷ்டமத்து குருவா இருந்தாலும் சரி பல சாதனைகள் நிகழ்ந்தது எல்லாமே பெரிய கிரகங்கள் அஷ்டமத்தில் இருக்கும்போது தான் கஷ்டப்படாமல் எந்த ஒரு வெற்றியுமே கிடைக்காது அதனால் நீங்கள் அதை நினச்சி ஃபீல் பண்ண வேண்டாம் உங்களுடைய உழைப்பை எப்போவும் போல் நீங்கள் போட்டுகிட்டே இருங்க அதுவே பெரிய அதிர்ஷ்டமாக உங்களுக்கு மாறிடுங்க திருமணம் ஆகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னா இந்த வருஷம் உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான் சித்திரை முடிகிற வரைக்கும் தான் உங்களுக்கு குருபலம் இருக்குது அதுக்கப்புறம் குருபலம் இல்லை ஆனால் உங்களுடைய ஜாதத்தில் ஏழாம் அதிபதியோடைய திசாவோ புத்தியோ இருந்துச்சு அப்படின்னா திருமணம் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது ஆனால் ஐந்தாம் இட ஐந்தாம் இடத்துல சனி இருக்கனால காதல் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது அது வந்து ரொம்ப ஸ்மூத்தாக தான் போகும் ஆனால் பதினொன்றாம் இடத்த சனி பார்க்குது அது வீட்டில் தெரியிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்குங்க நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க யாருக்கும் தெரியாதுன்னு இந்த ஐந்தாம் இடத்துல இருந்த சனி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்குது அதனால் வீட்டிலேயோ அல்லது வெளிலையோ தெரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமாக பேரண்ட்ஸ் வந்து ரொம்ப அந்த துளாராசியில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து பேரண்ட்ஸ் வந்து அட்டென்ஷன் கொடு படிப்பு விஷயத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது குருவோடைய பார்வை இருக்கனால படிப்பு வந்து முன்பை விட ஆர்வம் அதிகமாக தான் இருக்கும் இதில் என்னென்னா ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால அவங்க வேற யாருக்கூடிய சண்டை போடுறாங்களா அவங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கவனிச்சுக்கணும் முக்கியமாக ஹெல்த் சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் இருக்கா அப்படிங்கிறத கவனிக்கணும் ஆறாம் இடத்துல ராகு இருக்கனால வயிறு சம்மந்தப்பட்டதோ அல்லது ஃபுட்டு சாப்பிட்றதுலேயோ ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனம் தேவை முக்கியமாக பெண்களுக்கு துளாராசியில் பிறந்த பெண்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த சனியோடைய பார்வையும் குருவோட பார்வையும் உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்குது குடும்ப சூழ்நிலையை அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு வந்து கணவன் மனைவியிடையே ஒற்றுமைகளை வந்து என்ன செய்யும் அப்படின்னா பிரிக்கும் அவங்க நல்லா இருந்தால் கூட ஏதாவது ஒரு பிரச்சனையை கொண்டு வரும் இந்த டைமில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இந்த இது சண்டை போட்டுட்ருக்கு அப்படின்னா இந்த ராகு கேதுவோடைய இதுவே என்னென்னா ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணி விட்றதில் அவங்க தான் ரொம்ப வல்லுநர்கள்னு வச்சுக்கோங்களேன் குரு கூட காப்பாற்றி விடுவார் பட் ஆனால் என்னென்னா சண்டை வருது அப்படின்னா இந்த ரிலேஷன்ஷிப்பை பிரேக் பண்ணுறதில் ராகு கேதுக்கள் மிகப்பெரிய வல்லுநர்களாக செயல்படுவாங்க அதனால தான் நான் சொல்கிறேன் கணவன் மனைவியாக இருந்தால் ஒற்றுமை தேவை அட்ஜஸ்ட்மெண்ட்டு தேவை இல்லை அப்படின்னா அது டைவர்ஸ் வரைக்கும் போய் முடிஞ்சிருங்க லவ்வர்ஸ்க்கும் அதே தான் பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அதனால் ரொம்ப கவனமாக இருங்க முக்கியமா ஹெல்த் விஷயம் ஆறாம் இடத்துல ராகும் செவ்வாயும் சேருது கோச்சாரத்தில் எப்போல்லாம் ராகு செவ்வாயும் சேருதோ அவங்களுடைய ஜாதக உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயும் ராகும் இணைந்து இருந்தால் வண்டி வாகனங்களை இயக்கும் போது ரொம்ப பொறுமையாக ஜாக்கிரதையா இயக்கணும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து சின்ன சின்ன விபத்து காயம் அல்லது ரத்த காயங்கள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது ஒரு சிலருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது எட்டாம் வந்து குரு வரதுனால பெண்களுக்கு யூட்ர சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ அல்லது இது சர்ஜரியோ ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது மருத்துவ செலவை அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு ஆல்ரெடி நீங்கள் சுப கா சுப விரயங்களாக பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி வருடம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக தான் இருக்குது ஒரு சில விஷயங்கள கவனமாக இருந்துட்டாலே இதை ரொம்ப சக்ஸஸாக கொண்டு போயிட முடியும் இதை பற்றி ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் சொல்கிறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுளருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுளருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்